கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, joy goodnews tv மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்க கர்த்தர் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நேரத்திலும் உங்கள் யாவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபித்து தாங்கும்படி உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நாங்களும் ஜெபிக்கிறோம். இந்த வருஷத்தின் கடைசி மாதம் ஒரு கிறிஸ்மஸ் பண்டிகை காலங்கள் எல்லாருக்கும் உங்கள் அனைவருக்கும் ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஆண்டாக இருக்கத்தக்கதாக, ஒரு பண்டிகையாய் இருக்கத்தக்கதாக இந்த வருஷத்தை முடித்து ஒரு புதிய வருஷத்துக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முந்தி இப்போதிருந்தே பாரத்தோடு நாம் ஜெபித்து ஆண்டவரை நோக்கி கேட்போம். ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா, நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு தக்கதாக நாங்கள் சந்தோஷமாக இருக்க எங்களுக்கு ஒரு வழியை திறந்தரலும். ஒரு புதிய ஆண்டில் ஒரு புதிய நன்மைகளோடு புதிய எதிர்பார்ப்போடு நாங்கள் காண வேண்டும், எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபத்தோடு நாம் இருப்போம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நான் உங்களோடு பேச வேண்டும் என்று நினைக்கிற ஒரு காரியம் என்னன்னா, நம்முடைய சகல காரியங்களையும் கர்த்தரிடத்தில் கூறுவோம். கர்த்தரிடத்தில் கூறுவோம். முதலாவது நம்முடைய நெருக்கங்களை, நம்மை சூழ்ந்து வருகிற நெருக்கங்களை கர்த்தரிடத்தில் கூறுவோம். உதாரணமாக நாம் பார்க்கும்போது மத்தேயு 8:23, அவர் படகில் ஏறின போது அவருடைய சீடர்கள் அவருக்கு பின் சென்று ஏறினார்கள். படகு அலைகளினால் மூடப்படத்தக்கதாக கடல்ல பெருங்காற்று உருவாயிற்று. அப்போது ஆண்டவர் என்ன செய்தார்னா, அவர் நித்திரையாக இருந்தார். சீடர்கள் பார்த்தாங்க. அவருடைய சீடர்கள் என்ன செய்தாங்களாம் தெரியுமா? அந்த 8:25, அப்பொழுது அவருடைய சீடர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே எங்களை ரட்சியும், நாங்கள் மடிந்து போகிறோம் என்றார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த படகுல தான் நித்திரை பண்ணுகிறார். சீடர்கள் பார்த்துட்டே இருக்காங்க. அந்த படம்பி போகத்தக்கதாக அது அமிழ்ந்து விடுமோன்ட்டு அவங்க பயந்து நித்திரையாக இருந்த ஆண்டவரை எழுப்பி, நாங்கள் மடிந்து போகிறோமே, எங்களை ரட்சியும் என்று கேட்குறாங்க. அன்பார்ந்தவர்களே, அந்த நேரத்தில் அந்த சீடர்கள் அவங்களுடைய பிரச்சனைகள், அவங்களுடைய நெருக்கங்களை கர்த்தரிடத்தில் கூறுகிறார்கள். இன்றைக்கு கூட நம்முடைய குடும்ப வாழ்வில் எத்தனை பேருக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள், தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், கசப்பான சூழ்நிலைகள் கர்த்தரிடத்தில் சொல்லுவோம். ஆண்டவர் நிச்சயமாக உதவி செய்வார். ஆண்டவர் எழும்பி அந்த சீஷர்களை பார்த்து சொன்னார், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயந்தீர்கள், ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி அந்த காற்றையும் அந்த கடலையும் அதட்டி ஒரு நிமிஷத்தில் அதை சரிப்படுத்தினார். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெருக்கங்களை கர்த்தரிடத்தில் முழு மனதோட சொல்லும்போது அவர் என்ன செய்வார்? நம்முடைய பிரச்சனைகளை அவர் மாற்றி தருவார். அவரால் தான் முடியும். மனுஷிடத்தில் சொல்ல போனால் அவங்க பின்னால் பரியாசம் பண்ணுவாங்க. முதலாவது ஆண்டோடத்தில் சொல்லுவோம், அப்புறம் நம்பிக்கை உள்ள ஊழியர்கள்டையும் சகோதர சகோதரிகள்கிட்ட இந்த காரியங்களுக்காக, அந்த பிரச்சனைகளுக்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்க, நானும் ஜெபத்தில் வச்சிருக்கிறேன், ஏசப்பாட்ட நானும் சொல்லியிருக்கேன், தைரியமாக சொல்லுங்க.
ஆண்டவர் நிச்சயமாக உதவி செய்வார். ஆகையினால நாம் நிச்சயமாக நம்முடைய பிரச்சனைகள் நெருக்கங்கள் வரும்போது மற்றவங்களிடத்தில் போகிறதை காட்டிலும் முதலாவது நாம் முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி பார்த்து அவரிடத்தில் நம்ம காரியங்களை சொல்ல வேண்டும். ரெண்டாவதாக நாம் பார்க்கும்போது நமது கேள்விகள், ஒருவேளை நிறைய கேள்விகள் இருக்கும், சந்தேக கேள்விகள் இருக்கலாம். எதுனாலும் கர்த்தரிடத்தில் அதையும் கேட்கலாம். நாம் பார்க்கிறோம், இயேசு ஒலிவ மலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் வந்து வந்து என்ன செய்கிறாங்கன்னா, தனித்து வந்து இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? மத்தேயு 24ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன, எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் சீஷர்கள் தனித்து வந்து கேட்குறாங்க. அன்பானவர்களே, அதற்கு ஆண்டவர் பதில் என்ன தெரியுமா சொல்கிறாரு? அடுத்த பின்னால் உள்ள பகுதியில், ஒருவனும் உங்களை வஞ்சிக்காதபடிக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, எச்சரிக்கையாக இருங்க. இந்த காலகட்டங்களில் தான் இயேசு இதோ அங்கே வருகிறார், இங்கே வருகிறார், அற்புதம் அங்கே நடக்கு, இங்கே நடக்கு, இருக்கிற சபைகள் ஆராதிக்க விடாதபடிக்கு சத்ருவாகிய பிசாசானவன் குடும்ப பிள்ளைகளை அலக்களிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அற்புதங்களுக்கு நாடி ஓடி தேடுகிற ஜனங்கள், ஒருவனும் உங்களை வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்க. அடுத்து சொல்லி கொடுக்குறாரு, அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் கவனமாக இருங்க. எல்லாரும் வஞ்சிப்பாங்க, நான் தான் கிறிஸ்து, நான் தான் கிறிஸ்துன்னு சொல்லி உங்களை வஞ்சிப்பாங்க. நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அடுத்து சொல்லி கொடுக்குறாரு, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீங்க, கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்க. இப்போ நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா, அந்த மணிப்பூரில் உள்ள யுத்தங்கள், அப்புறம் எருசலேம் பகுதியில் நடக்கிற யுத்தங்கள் எல்லாம் நம்ம கேள்விப்படுகிறோம். ஆனாலும் முடிவு உடனே வராது. நம்ம கேட்கும்போது அந்தந்த பிரச்சனைகள் காரியங்களுக்காக கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம அமைதியாக உட்கார்ந்து கர்த்தரிடத்தில் தான் கேட்க வேண்டும். ஆண்டவரே, அந்த யுத்தங்களை எல்லாம் ஓய பண்ணி தாரும், அந்த யுத்தங்கள் முடிந்து போகட்டும், எல்லாரும் சமாதானமாய் வாழட்டும் அப்படின்ட்டு நம்ம ஜெபிக்க தான் வேணுமே தவிர நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. அன்பானவர்களே, ஆண்டுடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து இந்த பிரச்சனைகள் காரியங்கள் எல்லாவற்றுக்காக நாம் ஜெபிக்கும்போது ஆண்டவர் நிச்சயமாக ஒரு வழியை திறப்பார், சந்தேகமே இல்லை. இந்த மாதிரி நாம் பார்க்கும்போது நம்முடைய வியாதி பிரச்சனை, சில பிரச்சனையை, வியாதி பிரச்சனையை யார்கிட்டையும் சொல்லுவோம், சில பிரச்சனைகளை சொல்ல முடியாது, பயந்துக்கிட்டே இருப்போம். ஆனால் ஆண்டோட்டத்தில் சொல்லலாம். மனுஷிடத்தில் சொல்வதை காட்டிலும் கர்த்தரிடத்தில் சொல்லலாம். நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்பப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்றிருக்கிறது. ஆகையினால் அன்பானவர்களே, நம்ம ஆண்டோடத்தில் சொல்லுவோம் நம்முடைய நோய் பிரச்சனைகள். இங்கே பார்க்குறோம், மார்க் 1:30 ஆண்டவர் ஒரு வீட்டுக்கு போகிறார். அது யாருன்னா சீமோனுடைய இல்லம். அங்கே போகும்போது அந்த சீமோனுடைய மாமி ஜுரமாய் கிடந்தாள். உடன்தானே அவர்கள் வந்து அவளை குறித்து, ஜுரமாய் கிடக்கிற அந்த சகோதரியை குறித்து ஆண்டவரிடத்தில் சொல்கிறாங்க, ஆண்டவரே ஜுரமாக இருக்கிறாங்கன்னு. ஆண்டவர் ஒரு நிமிஷத்தில் அந்த ஜுரத்தை என்ன செய்துட்டாங்க, மாற்றி கொடுத்து விட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, நம்முடைய வியாதி பிரச்சனைகள் கூட, நம்முடைய என்ன வியாதியானாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து நம்ம கேட்க வேண்டும். அவரால் முடியாதது ஒன்றுமே இல்லை. அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் விடுதலை அளிக்கிற தேவனாயிருக்கிறார். என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா, என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா, ஐயா சுமந்து தீர்த்தீரையா, விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. ஆமான் பானூர்லே, நம்முடைய வியாதிகள் எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்து தீர்த்த ஆண்டவர். இன்னைக்கு என்ன பிரச்சனையோடு இருந்தாலும், என்ன வியாதியோடு இருந்தாலும், அவர் நம்முடைய வியாதிகளுக்காக, நம்முடைய பிரச்சனைகளுக்காக அவர் சிலுவையில் நமக்காக அவர் பாடுபட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அந்த பரிசுத்தமான இரத்தம் என்ன சொல்லுகிறது? அவர் உன் பாவத்தை எல்லாம் மன்னித்து உன் வியாதியை குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை இரக்கங்களினாலும் கிருபையினாலும் முடிச்சூட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. இவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வைத்திருக்கும் போது கலங்காதுங்க. பிரச்சனையோடு இருக்கிற பிள்ளைகளே, குடும்ப காரியங்களில், குடும்ப பிரச்சனைகளில் என்ன செய்வோம் என்று தத்தளிக்கிற பிள்ளைகளுடைய எதிர்காலங்களுக்காக, பிள்ளைகளுடைய எதிர்காலங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தேவன் இரக்கம் பாராட்ட அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். ஒரு பரிகாரம் உண்டு. அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு அடைக்கலம் உண்டு. அவர் ஆதரிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய வியாதி பிரச்சனைகளை மாற்றுகிற தேவனாயிருக்கிறார். சோர்ந்து போகாதுங்க. என்ன பிரச்சனையானாலும் தேவ சமூகத்தில் முதலாவது வந்து கண்ணீரோடு பாரத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு அருமையான ஒரு சகோதரி ஒரு சீமோனுடைய வீட்டில் அங்கே ஏசப்பாவுக்கு விருந்து நடக்கும்போது அந்த சகோதரி வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து ஆண்டவருடைய பாதத்தில் அதை ஊற்றி அதை உடைச்சி ஊற்றுனான்ட்டு வேதம் சொல்லுது. அந்த வெள்ளைக்கல் பரணி எவ்வளோ விலையேற பெற்றதாக இருக்கும். ஆனால் அவளுடைய வேதனை, அவளுடைய நெருக்கம், பாவம், அவ செய்த அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். அதனால தான் அவளுடைய பிரச்சனைகளை எல்லாம் சொல்வதற்காக வேண்டி அந்த விலையேற பெற்ற அந்த வெள்ளைக்கல் பரணி அதுக்குள்ளே இருக்கிற அந்த தைலம், பரிமள தைலம் எல்லாவற்றையும் அவ இந்த உடைச்சி ஆண்டு பாதத்தில் ஊற்றி பாதங்களை முத்தமிட்டு எல்லாரும் பரியாசத்தோடு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ஆண்டவர் சொன்னார், அவளுடைய எவ்வளோ பாவம் மன்னிக்கப்பட்டது. இருதயத்தை உடைச்சி ஊற்றுவோமா? ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை, மற்றவங்க எங்களை நிந்திக்கிறாங்க, ஆண்டவரே உம்மை விட்டு நாங்கள் வேற எங்கேயும் போக முடியாது, உம்முடைய பாதத்தில் தான் நாங்கள் வருகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கணும். வேதத்தில் லூக்கா 9:38-39 ஒரு தகப்பனார் தன் மகனுக்காக ஓடி வராரு. வந்து, என் மகனை நீர் கடாட்சி தரலும், அவனுக்கு ஒரு அசுத்த ஆவி பிடிச்சிருக்கு. சில நேரம் அவன் விழுக நேரம் நெருப்பில் விழுந்துருக்கான், தண்ணியில் விழுந்துருக்கான். சீஷரத்தில் கொண்டு வந்தை அவங்களால ஒன்றுமே செய்ய முடியல, எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்ட்டு ஓடி வராரு. ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து கெஞ்சி கேட்குறாரு. அந்த பையனை கொண்டு வர சொல்கிறாப்புல. ஆண்டவர் பார்த்தார், தொட்டு சுகம் கொடுக்குறாரு. அந்த தகப்பனாருடைய கண்ணீரை துடைக்கிறாரு. அந்த சுகம் கிடைத்த மாத்திரத்தில் அந்த சகோதரனுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும் யோசித்து பாருங்க. நம்முடைய நெருக்கங்கள், நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய வியாதிகள், நம்முடைய வேதனைகள், நம்முடைய சோதனைகள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் சொல்லும்போது, குடும்ப காரியங்கள், பிள்ளைகளுடைய எதிர்காலங்களுக்கான காரியங்கள், திருமண காரியங்களுக்கான தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் சொல்லுவோமா? ஆண்டவரிடத்தில் சொல்லும்போது அவன் நமக்கு உதவி செய்ய வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். ஒருவரையாவது கடிந்து கொள்ளாதவர். அன்பானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவர் பரிசுத்தர். அவரை நோக்கி கூப்பிடும்போது நமக்கெட்டாத பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. இந்த நேரத்திலும் தொடர்ந்து நம்ம சோர்ந்து போகாமல் நாம் ஆண்டவருடைய பாதத்தில் நாம் வர வேண்டும். நம்முடைய சோகங்கள் எதுவானாலும் ஆண்டவருடைய பாதத்திலே நாம் வந்து சொல்ல வேண்டும்.
ஒரு நாள் ஆண்டவர் மாத்தாள் மரியாள் இல்லத்துக்கு போனாங்க. அந்த மாத்தாளோ அவருக்கு ஏதாவது ஒரு ஆகாரம் செய்யணுமேன்ட்டு அதுலேயே முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் மரியாளோ தக்க தருணம் இதுதான் அப்படின்னு சொல்லி ஆண்டுடைய பாதத்தில் அமர்ந்திருந்து அவருடைய வசனத்தை கேட்டுட்டே இருக்காப்புல. முதலாவது அந்த வசனத்தை கேட்டு அதற்கு முதலிடம் கொடுக்கிற பிள்ளைகளுக்கு மன சமாதானம், மன ஆறுதலை அவர் தருவார். மாத்தாளோ பற்பல வேலைகளை செய்யல, அவ பலவீனம் அடைந்து அவ முறுமுறுக்க ஆரம்பிச்சிருவா. முதலாவது கொஞ்ச நேரமாவது வந்த ஏசப்பாவுடைய பாதத்தில் அமர்ந்திருந்து கொஞ்சம் வேதத்தை ஆராய்ந்து விட்டு வேத வசனங்களை தெரிந்து கொண்டு மெதுவாக போகுது. சமையலை செய்யும்போது அது ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் அது இல்லாமல் தேவ சமூகத்தை தேடாமல் நம்ம வேலை வேலை வேலைன்னு செய்யும்போது சரீரம் சோர்வடைந்து விடும். ஆண்டவர் சொன்னார், அந்த மரியாள் முறுமுறுத்து வாரா, நான் தனிமையாக இருந்து வேலை செய்கிறது உங்களுக்கு கவலை இல்லையா? ஆண்டவர் சொல்லாரு, தேவையானது ஒன்றே. அந்த மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். ஆமன் பானூர்லே, நம்முடைய நெருக்கங்களை, நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய கேள்விகளை கர்த்தரிடத்தில் சொல்லுவோம். கர்த்தர் நமக்கு சகாயர், நமக்கு உதவி செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகையினால நாம் ஆண்டவரிடத்திலேயே சொல்லுவோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறப்பா. சர்வ வல்லமையுள்ள தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே, நீரே போதுமானவராக இருக்கிறபடினாலே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறப்பா. தொடர்ந்து காத்து கொள்ளுங்க, தொடர்ந்து தொடர்ந்து வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவரே உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இம்மட்டு பாதுகாத்த கர்த்தாதி கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. இந்த நேரத்தில் என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய விடுதலையின் சமாதானத்தையும், அவங்க வீட்டு நெருக்கம், அவங்க வீட்டு பிரச்சனை, அவங்க வீட்டு வியாதிகள், வேதனைகள், பிள்ளைகளால், குடும்பத்தாரால், கணவனால், இல்லைன்னா மனைவியினால், இல்லைன்னா எந்த ஒரு வகையில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் தேவனே அவங்க பிரச்சனைகளை மாற்றி போடுங்க, அவங்க தேவைகளை சந்திங்க. என்ன தேவையாக இருந்தாலும் என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாட்களில் ஆண்டவரே கலங்கின அந்த ஆண்டவரே கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு, ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு தெளிவை நீர் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே, ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கலக்கங்களை மாற்றுங்க ஆண்டவரே, கலக்கங்களை மாற்றுங்க ஆண்டவரே. ஒரு தெளிவை கொடுப்பீராக, ஒரு தெளிவை கொடுப்பீராக ஆண்டவரே. இந்த வருஷ கடைசியில், இந்த பண்டிகை காலங்களில் யாரும் வியாதியோடு இல்லாதபடி ஒரு விடுதலையை கொடுப்பீராக. வியாதி பிரச்சனையை மாற்றுவீராக. எங்கள் நெருக்கங்கள், குடும்ப சூழ்நிலைகள், எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தரிடத்திலே சொல்லுகிறோம். நீரே உதவி செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறீர். உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. தொடர்ந்து காத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.